Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு மனுஷன் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே மாசம் ஃபுல்லா பாருங்க கடுமையாக உழைக்க வேண்டியதா இருக்கு. என்னதான் 2 டிகிரி 3 டிகிரி படிச்சுட்டு எவ்வளவு பெரிய கட்டடத்துக்குள்ள ஒர்க் பண்ணாலும் மாசம் ஃபுல்லா ஒர்க் பண்ணி ஆகணும் 50,000 60,000 சம்பளத்தை கண்ணால பாக்கிறதுக்கு. ஆனா பாருங்க, லட்சக்கணக்கில் இல்லைங்க, கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கான ரூபா எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஆனாலும் பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாயை எதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க, வாரி இறைச்சிருக்காங்கன்ட்டு. அதுவும் யாருங்க, அன்று சூழ்நிலை காரணமாக தெரியாதனமா அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டேன். ஆனால் கொள்கை என்று வரும்போது
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
அந்த கொள்கை வீரர் பாருங்க, அவருக்கு ஒரு செல்ல பேர் இருக்குது. நம்ம கொள்கை வீரர்னு சொல்லியிருக்கோம். ஆனா ஊருக்குள்ள அவருக்கு 10 தோல்வி பழனிசாமின்ட்டு ஒரு செல்ல பேர் போயினுக்குது. அது ஒரு பக்கம் போயின்னு தப்பு கிடையாது. அந்த கொள்கை வீரர் இருக்கார் இல்லைங்களா, அவரு முதல்வர் என்கின்ற இடத்திற்கு வந்து அமர்வதற்கு என்னென்ன செஞ்சிருக்காருன்ட்டு கண்டிப்பா பாருங்க, உலகம் போயிருக்கிற வேகத்துல நம்ம மறந்து போயிருப்போம். ஞாபகப்படுத்தணும் இல்லைங்களா? தேர்தல் வேற நெருங்குது. இவர் முதல்வர் என்கின்ற பதவிக்கு வருவதற்கு என்னென்ன தியாகங்கள் செஞ்சார் என்ற ஒரு உண்மையை ஒட்டுமொத்தமா மக்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துவதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படி எடுத்து போடுற இந்த வீடியோவை பார்க்கும்போது என்னப்பா என்ன இது, நீங்க பெண்கள் எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி தெரியுதே அப்படின்னு யாரும் எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. நாங்களாம் எதுவும் பாருங்க எங்களோட சொந்த கருத்துக்களை பதிவு பண்ணவே இல்லை. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அவரவர்கள் சொல்கின்ற விஷயத்தை அங்க இருந்து கண்ணால பார்த்ததை சொல்ற விஷயத்தை அப்படியே எடுத்து போடுறோம். அப்படி சொன்னவரே பாருங்க பல்ட்டி அடிச்சு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ற ஒரு உண்மை அதுவும் மொத்தம் இல்லைன்னு சொல்ல. ஆனா பாருங்க, இருக்கிற உண்மையை அப்படியே எடுத்து போடுறோம் நம்ம கொள்கை வீரருக்காக. கூவத்தூர் மர்மம் ஒரு குட்டி பிளாஷ்பேக். சரித்திரம் தானாக உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறது. அன்று தவழ்ந்த அந்த சரித்திரம் இன்றும் தொடர்கிறது பாருங்க, இந்த ஏவி ராஜு கொடுத்த இன்டர்வியூ மூலமாக.
ஒரு விசாரணைக்கு தகுதி இல்லாத ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. இது தயவுசெய்து ஊடகங்கள் வந்து தெளிவுபடுத்தினது.
அதிமுக கட்சியில் ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு பாருங்க அந்த ஏவி ராஜு என்கின்ற நபர். அவரை கட்சியிலிருந்து தூக்கிடுறாங்க. கட்சியில் இருந்து வெளியே வந்து கொடுத்த பிரஸ் மீட் தான் அது. நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் பகிர்ந்து கொண்ட மிக முக்கியமான ஒரு இடம் எதுன்னா கூவத்தூர் இடம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு நடந்த அந்த கூவத்தூர் ரெசார்ட் சம்பவம் பாருங்க. சம்பவம் நடந்த அந்த சமயத்திலும் பாருங்க அந்த விஷயம் பத்தி நின்றது. சில வருடங்கள் கழித்தும் பாருங்க அந்த கூவத்தூர் ரெசார்ட் சம்பவம்னு சொன்னாலே பத்தி எரியுது. அதிமுக கட்சி ரெண்டா மூணா பிளவு ஏற்பட்டதற்கு பிறகு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமான எம்எல்ஏக்கள் எல்லாரையும் கூவத்தூர் ரெசார்ட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு மெஜாரிட்டி நிரூபிக்கிறதுக்கு, மெஜாரிட்டி நிரூபிச்சு ஆளுநர் கிட்ட மொத்த எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதத்தை கொண்டு போய் கொடுப்பதற்காக அங்க பஞ்சாயத்து நடக்குது கூவத்தூர் ரெசார்ட்ல. அந்த ஆதரவு கடிதங்கள் எம்எல்ஏக்கள் கிட்ட இருந்து வாங்குற அந்த பஞ்சாயத்து போயிருந்த அந்த பஞ்சாயத்துக்குள்ளதான் பாருங்க ஏவி ராஜு சொன்ன பஞ்சாயத்தெல்லாம் போயிருந்துதான்.
நீ கூவத்தூர்ல என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுட்டு இருந்த, திரிஷா தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு திரிஷா தான் வேணும், ஒத்த காலம் ஐயோ எனக்கு திரிஷா தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான்.
யாரு? யாரு? நீங்க கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்றான்னு பார்க்க போனேன். தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன். கூவத்தில் திரிஷா தான் கேட்டான், கூவத்தில் திரிஷா தான் கேட்டான், கூவத்தில் திரிஷா தான் கேட்டான்.
யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எங்ககிட்ட வந்து சொல்லுங்க, அவரவர்கள் தேவைக்கு ஏற்ப அவங்கவுங்க தேவையை நாங்கள் முடிச்சிடுறோம் அப்படின்ட்டு மக்களின் தேவையை குறித்தெல்லாம் அவங்க எதுவும் கேட்கலங்க. அந்த கூவத்தூர் ரெசார்ட்ல தங்கியிருந்த எம்எல்ஏக்கள் தேவை என்னென்னு எங்ககிட்ட சொல்லுங்க, உங்களோட தேவையை நாங்கள் முடிச்சு.
நடிகைலாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
அந்த இடத்துல நிறைய நடிகைகள் வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா குறிப்பிட்ட ஒரு வெங்கடாச்சலம் பெயரை குறிப்பிடும் போது தான் பாருங்க அந்த குறிப்பிட்ட 3 எழுத்து பெயரை சொல்றாரு.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து திரிஷா கேட்டார் பாவம், எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் முடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூட்டு வந்தாங்க.
நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆதாரம் தான் கேட்கும்போது இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை விட ஒரு கேவலமான வார்த்தையை பதிலா சொன்னாரு.
திரிஷா வந்தாங்களா?
திரிஷா நானா கிட்ட இருக்கணும், நான் தான் போந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு என்ன வேலை அங்கே உள்ளே வைக்கிறாங்க, ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டேன்.
ஏதாவது உங்ககிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்குது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும்.
கூவத்தூர் சம்மந்தப்பட்ட இல்ல, அது இல்ல, அது இல்ல. கூவத்தூர்ல
இப்போ ஒரு விழா நடக்கும்போது ஆர்கனைசர்னு ஒருத்தர் இருப்பாரு, எல்லாத்தையும் தலைமை ஏற்று பொறுப்பா நடத்தக்கூடிய ஒரு ஆர்கனைசர். கிட்டத்தட்ட பாருங்க, இந்த கூவத்தூர் ரெசார்ட்ல எம்எல்ஏக்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வதற்காக ஆர்கனைஸ் பண்ற இடத்துல யார் இருந்தாங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, நாங்க ஏன் சொல்ல போறோம் அதே போலாம் அவர் தான் சொல்றாரு.
அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார் பாவம். நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார் பாவம். நான் 2 மூணு திரிஷா எல்லா நடிகையும் அதனால தான் ஏற்பாடு பண்ண ஆறாறு வேணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா நடிகையும் இருந்தாங்க.
இப்போ கூவத்தூர் நடிகைலாம் கொண்டு வந்தாங்களா?
அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
கவுண்டமணி சொல்ற மாதிரி இதையெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்னு கேட்கிற மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த நபர் பெயரை சொல்றாரு இல்லைங்களா, கருணாஸ்ன்னு சொல்லி. கருணாஸ் உண்மையிலேயே கேட்டா ஒரு கோபக்காரருங்க, அவரு பயங்கரமான கோபக்காரர். கொலை செஞ்சா கூட எங்க கிட்ட தான் சொல்லிட்டு செய்யறோம்னு சொல்றவர் அவரு.
ஏதோ கத்திய காட்டி காசு கேட்டாங்க சொல்றேன். ஒரு நாளைக்கு சரக்குக்கே ஒருத்தன் நாங்க 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். என் முக்குலத்தோர் சமுதாயத்து மேல அந்த கையை ஒடிக்கிறான், காலை ஒடிக்கிறான், வேலை வச்சா அவன் காலை ஒடிக்கிறான். நீ கொலை கொலை பண்ணு என்கிட்ட சொல்லிட்டு போடு. முதல்வரே நான் அடிப்பண்ணு பயப்படுறாரு. நான் பொய்யெல்லாம் சொல்லல, நீங்க என்ன கேட்டுக்கங்க, போன் பண்ணி இப்ப அடிச்சு கேளுங்க, என்னங்க இது மாதிரி கருணா சொல்ற, அதான் உண்மை. போதை ஏத்திக்கிட்டு தான் ஒருத்தனை கொலை பண்றதுக்கே தைரியம் வருது உங்களுக்கு. எங்களுக்கு எல்லாம் அப்படி இல்ல, தூங்கி எந்திரிச்சாலே செஞ்சிடும். கேஸ் வரும், வழக்கு வரும், ஜெயில் வரும், ஜெயில் வந்தா பெயில் வரும், அது சந்திச்சுக்குவோம்.
அப்பேற்பட்ட கோபக்காரர் காதுல இதை போலாம் விழுந்தா என்ன நினைப்பாரு, என்ன ஆகும்னு யாராவது கேட்டீங்கன்னா அங்கதான் பாருங்க நம்ம தப்பு கணக்கு போடுறோம். ஏனென்றால் இன்றைக்கு அதிமுகவை விட்டு வெளியே வந்த ஏவி ராஜு சொல்வதை கேட்டு பொங்குறோம் இல்லைங்களா? ஆனா பாருங்க, இதே வார்த்தையை கருணாசே சொல்லியிருக்காரு.
கூவத்தூர்ல இந்த கருணாசுங்கிறவர் இல்லாம, இந்த சின்னம்மாங்கிறவங்க இல்லாம அந்த அரசாங்கம் உருவாச்சு. கூவத்தூர்ல போறதுக்கு ஒரே ரூட்டு தான் இருக்கு, வேற வழியே இல்ல, சுத்தி தண்ணி இருக்கு, ஒருத்தவங்க எஸ்கேப் ஆக முடியாது சொன்ன இந்த கருணாஸ். அந்த இடத்தை காட்டின இந்த கருணாஸ். ஏன்னா அவர் காலைல கூவத்தூர்ல கும்பிட்டு விழுந்தா நான் பார்த்தேன் கண்ணால.
ரங்கராஜ் அவர்கள் தந்தி டிவியில இருந்த சமயத்துல ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூவத்தூர்ல என்னென்ன நடக்கக்கூடாத சம்பவம்லாம் நடந்தது, சட்டத்துக்கு புறம்பானவை அதெல்லாம் பாருங்க, நான் இன்டர்வியூல யாரும் சொல்ல மாட்டேன், நான் நீதிபதி கிட்ட போய் சொல்லுவேன்னு சொன்னாரு.
நீங்க வந்து நீதிபதிட்ட போய் நான் போய் சொல்லுவேன்னு சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடிய சின்னம்மாட்டையோ டிடிவி தினகரன்ட்டையோ கோயில்லையோ சாமிட்டையோ எங்கேயும் வந்து வீட்லயோ ஏன் சமுதாய மக்கள்கிட்ட சொல்ல கூட சொல்லாம நீதிபதி போய் சொல்ல, நீதிபதிட்ட சட்டம் தொடர்பான விஷயத்தை தான் பேசுவோம். சம்பந்தமில்லாத விஷயத்தை நம்ம பேச மாட்டோம்.
பேச முடியாது, பேச முடியாது.
ஆமா, பேச வேண்டியதில்லை.
நடந்ததை சொல்லிடுவேன், ஒரு வாக்கு மூலமா கொடுத்துருவோம்.
அதான் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு நாங்க அங்க போய் தங்கியிருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, எங்க அண்ணன் எக்ஸசைஸ் பண்ணாங்க, எல்லாம் கேம் விளையாண்டாங்க, இதெல்லாம் நாங்க பார்த்தது. அதுக்கப்புறம் வேற நீதிபதி சொல்ற அளவுக்கு
இருக்கு, நான் சொல்றேன் நிச்சயம் வேற எங்கேயும் பேச முடியாது. இருக்கு, நான் சொல்றேன் நிச்சயம் வேற எங்கேயும் பேச முடியாது. பாண்டேக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வேண்டுகோள், விட்டுருங்க. அது அதுக்கான நேரத்தை நீங்க சொல்ற மாதிரி அந்த குருபெயர்ச்சி.
அப்ப நான் புரிஞ்சுக்கிறது, பொதுமக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது புரிந்து கொள்ளக்கூடாத, தெரிந்து கொள்ளக்கூடாத ஏதோ விஷயம் நடந்திருக்கு.
அன்றைக்கு பாருங்க கூவத்தூர் ரெசார்ட்ல என்னென்ன சம்பவம் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் நேரா நீதிபதி கிட்ட சொல்லுவேன்னு இவர் சொன்னாரு. ஆனா பாருங்க, அப்படி என்னென்ன சம்பவம் நடக்கக்கூடாத சம்பவம் எல்லாம் நடந்ததோ அது எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருந்தவரே கருணாசான்ட்டு ராஜீவ் சொல்றாரு.
நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார் பாவம். நான் ரெண்டு மூணு திரிஷா எல்லா நடிகையும் அந்த தான் ஏற்பாடு பண்ண ஆர்ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு.
ஸோ இந்த கூவத்தூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்குமே சரி, இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாருமே பாருங்க ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க. அப்படி ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகளாக இருந்தாலும் ஆனா பாருங்க எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா தலைமை தாங்கி நின்னவர் யார் தெரியுங்களா? இன்னைக்கு வார்த்தைக்கு வார்த்தை பேச்சுக்கு பேச்சு பேசும் போதெல்லாம் விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
இந்த விடியா திமுக அரசு, இந்த விடியா திமுக அரசு.
இன்னைக்கு விடியா விடியான்னு சொல்லக்கூடிய இவங்க தான் பாருங்க ஒட்டுமொத்தமா கூட்டமா அந்த கூவத்தூர் ரெசார்ட்ல விடிய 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 விடியா எம்எல்ஏக்கள் கிட்ட இருந்து லெட்டர் வாங்கியிருந்தாங்களாம். இப்ப இந்த இடத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள்லாம் பின்னாடி வரட்டும், தப்பு கிடையாது. ஆனால் பேசும்போது நிறைய நடிகைகள்னு சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு பெயரை குறிப்பிட்ட ஏன் சொல்றாருங்க? போற போக்குல எல்லா நடிகைகள்னு சொன்னா குறிப்பிட்டு யாரும் சண்டைக்கு வரமாட்டாங்க. அதனால ஒட்டுமொத்தமான அட்டென்ஷன் நம்ம மேல விழணும்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட பிரபலமான ஒரு நடிகையோட பெயரை குறிப்பிட்டு சொன்னாதான் மொத்த பேரோட அட்டென்ஷன் வரும் அப்படின்றதுக்காக குறிப்பிட்டு ஒருத்தரோட பேரை சொன்னாரா? இல்ல இவர் குறிப்பிட்டு அந்த நடிகை சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கு அந்த தினம் வந்தது சம்பந்தமான ஏதாவது ஆதாரம் வச்சிருக்காரா?
உங்கள்கிட்ட
உங்ககிட்டயோ உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளை கிட்ட போறதை வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும்.
கூவத்தூர் சம்பந்தமா இல்ல, அது இல்ல, அது இல்ல.
அப்ப ஆதாரம்லாம் எதுவுமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட நடிகையோட பேரை எதுக்காக பயன்படுத்துறாருங்க? 25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கூட்டு வந்தோம்னு சொல்லும் போது அவ்வளவு வீராவேசமா இன்டர்வியூ கொடுத்துட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் டக்குன்னு அப்படியே பாருங்க.
திரிசாம் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன்.
நடிகர் மன்சூர் அலிகான் அதிமுகவை விட்டு வெளியேறிய ஏவி ராஜு எந்த நடிகையின் பெயரை குறிப்பிட்டு பேசினாரோ அதே நடிகை சம்பந்தமாகத்தான் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது மன்சூர் அலிகான் அவர்கள் இதை போல சொல்லியிருந்தார்.
கற்பழிக்க விட மாட்டேங்கிறாங்க. நான் அங்கேயே லியோல பேசலான்னு பார்த்தேன். அப்ப இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்ண சில பேர் இருக்காங்கன்னு விட்டுட்டேன். எனக்கும் ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆஹா த்ரிஷா, ஆஹா த்ரிஷா கூட நடிக்கிறோமா, ஆஹா நிச்சயமா பெட்ரூம் சீன்லாம் இருக்கும், தூக்கி கட்டல குஷ்பு போட்ட மாதிரி, ரோஜா போட்ட மாதிரி போடலாம்.
அவர் சினிமாவில் வந்த காட்சி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை விளக்குவதற்காக அதை போல ஒரு பிரஸ் மீட்ல சொன்ன விஷயத்தை அடுத்து பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்புச்சு. NCW அம்மா பயங்கரமா பொங்கி சூமோட்டோவாக உள்ள வந்து மன்சூர் அலிகான் பேசியது தொடர்பாக வந்த புகாரின் மீது என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்ற ஒரு பட்டியலை எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி NCW உள்ள வந்தது. ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த ஏவி ராஜுக்கு கண்டனம் தெரிவிப்பதற்காக NCW அம்மா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க பாருங்க. அதுல ஏதாவது ஒரு இடத்துல ADMK அப்படின்ற ஒரு வார்த்தையாவது மென்ஷன் ஆயிருக்கா பாருங்க. இந்த இடத்துல தான் அரசியல் ரீதியான கருத்துக்கள் பின்னாடி வர்த்தம் சொன்னோம் இல்லைங்களா, இங்க வருது.
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பெண்ணு பத்தி அசிங்கமா பேசியிருக்கிறாரு.
அதிமுக கட்சியை விட்டு வெளியே வந்த ஒருவர் கூவத்தூரில் நடந்த சம்பவம் அல்லாமல் அந்த பிரஸ் மீட்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு அவரு.
இன்னைக்கு 300 சதுரடி வந்து இடம், பூர்வீக இடம். ஆனால் இன்னைக்கு சொத்துடைய மதிப்பு சுமார் 800 to 1000 கோடி ரூபாய்.
பால் பண்ணையில எந்தெந்த வகையில எப்படி எப்படி ஆட்சியில் இருந்த சமயத்துல கூட்டா சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாரு.
அவர் எத்தனை லோடு பால் கடத்திருப்பாருங்கிறது எனக்கு தெரியுமில்ல, நெய் எப்படி எடுத்துகிட்டு போனீங்களோ எனக்கு தெரியுமில்ல. சும்மா சிக்கன் டேங்கு கீழே விழுந்ததெல்லாம் வந்து பொய்யா பட்டியல் பண்ணுங்க நீங்கள்.
இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஆனால் அது சம்பந்தமாகத்தான் எதுவும் பேசலன்னு சொன்னாலும் கண்டனங்கள் நாங்க தெரிவிக்கிறோம் அப்படின்ற பேர்ல வந்து கண்டனம் தெரிவிக்கிறவங்க யாருமே பாருங்க அதிமுக ADMK அப்படின்ற ஒரு கட்சி பேரை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு ஒட்டோ உறவோ எதுவுமே கிடையாது, கூட்டணி கிடையாது. நாங்க அன்னைக்கு சொல்றதா இன்னைக்கும், இன்னைக்கு சொல்றதா என்னைக்கும் முடிச்சு விட்டோம் அப்படின்னு இன்னைக்கும் சொல்லுகிறாங்க இல்லைங்களா. ஆனா பாருங்க, ரகசிய உடன்படிக்கை இன்றளவும் போய் நிற்குது. அதாவது பாத்தீங்கன்னா கூட்டணியில இல்லைன்னு வெளிப்படையா நம்ம காட்டினாலும் எங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது, உங்களை பத்தி நாங்க பேச மாட்டோம். இது ஜென்டில் சீக்ரெட் அக்ரிமெண்ட்டோ இல்ல சீக்ரெட் ஜென்டில் அக்ரிமெண்ட்டோ எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனால் ரகசிய உடன்படிக்கை அவங்களுக்குள்ள இன்னமும் கண்டினியூ ஆயினுக்குது.
அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க திமுக கட்சி கூட சேர்ந்து தேவையில்லாம அவங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அவங்களோட ஓட்டு சதவீதத்தை கம்மி பண்றதுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னு சொன்னா சரி, நாங்க தான் பிளான் பண்றோம். இப்ப ஏன் NCW அம்மா கண்டனம் தெரிவிச்சு போடப்பட்ட அந்த ட்வீட்ல ஏடிஎம்கேன்ற பேரை ஏன் மென்ஷன் பண்ண மாட்டாங்க? இப்ப இதே ஒரு சின்ன கற்பனைக்கு அதிமுக விட்டு வெளியே வந்த அதே ஏவி ராஜு இடத்துல பாருங்க, திமுகவோட நிர்வாகி யாரோ ஒருத்தர் வெளியே வந்துட்டு இப்ப அதிமுகவுக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையும் குறித்து திமுகவுக்குள்ள நடந்த மாதிரி இப்ப சொல்லுங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? வெறும் 300 சதுர அடி மட்டுமே பூர்வீக இடத்தை வைத்துக் கொண்டிருந்த ஒருத்தருக்கு 2000 கோடி ரூபாய் சொத்து எப்படிங்க வந்தது? எப்படி எவ்வளவு பெரிய மாளிகை கட்டியிருக்காருன்னு போட்டோ எல்லாம் திமுக கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகி வெளியே வந்து திமுக கட்சியை குறித்து கேள்வி கேட்டிருந்தாருன்னா இந்நேரம் இவங்க பொங்கல் வைக்கிற ஸ்டைலே வேற மாதிரி இருந்திருக்குமே. வட மாநில ஊடகங்கள்லாம் 10 எரிய அளவுக்கு பொங்கல் வச்சிருப்பாங்க. ரிபப்ளிக் டிவியை சேர்ந்த முட்டை கோஸ்வாமி வந்துருவாரு. முட்டை கோஸ்வாமியா நான் சொன்னோம், டங்கு ஸ்லிப்பாச்சு. அர்ணாப் கோஸ்வாமி வந்துருவாரு. வடமாநில ஊடகங்கள்லாம் இந்நேரம் 10 எரிஞ்சிருக்காரு. அதே போல ஏடிஎம்கே ஏவி ராஜு இருக்கிற இடத்துல டிஎம்கேவை சேர்ந்த எக்ஸோ ஒய்யோ ஜொட்டோ யாராவது ஒருத்தர் இருந்து இதே போல விஷயத்தெல்லாம் பேசியிருந்தா 25 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப இவங்க கிட்ட எவ்வளவு கோடிகள் மண்டி கிடக்கும் பாருங்க. 300 சதுரடி வச்சிருந்த ஒரு நபருக்கு எப்படி 2000 கோடி ரூபாய் சொத்து வந்தது பாருங்க. பால் பண்ணையில கூட்டா சேர்ந்து எப்படி கோடிகளை கொள்ளையடிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு உண்மையை உரிச்சு வச்சிருக்காரு பாருங்க. மக்களின் பணத்தை மொத்தமாக மெத்தைக்கு கீழே வைத்து தைத்து அதன் மீது ஏறி அமர்ந்து கொண்டு சர்வாதிகார ஆட்சி நடத்துவதுதான் வாரிசு அரசியல் திமுக குடும்பம். இப்ப எங்க போச்சுங்க அந்த விமர்சனங்கள்லாம்? வந்த ஒரே வருஷத்துல 30,000 கோடியை கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு இவங்களே ஒரு ஆடியோவை ஃபேப்ரிகேட் பண்ணி அதை சமூக வலைதளங்களை பரவ விட்டுட்டு பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, நிதி அமைச்சரே இதை போல மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி கொள்ளையடிச்ச உண்மையை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இவங்க தான் உருட்டிருந்தாங்க. சமூக வலைதளங்களில் உருட்டி வைத்த இந்த உருட்டு ஆடியோவை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் ஊற்றிருக்காங்க. நீதிமன்றத்தில் உருட்டி விட்ட அந்த ஆடியோவை போட்டு கேட்டுட்டு, ஏன்பா உங்களுக்கு எல்லாம் வேற வேலை வெட்டி கிடையாதா? உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க, ரோட்ல போறவங்க யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா இதெல்லாம் ஒரு வழக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேஸ் கட்டை தூக்கி வெளியே அடிச்சு கேஸை டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கு அதிமுக கட்சி விட்டு வெளியே வந்த ஒரு நிர்வாகி அதிமுக கட்சிக்குள்ள கூவத்தூர் ரெசார்ட் உட்பட என்னென்ன அநியாய அக்கிரம கொள்ளைகள் நடக்கக்கூடாதான் நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை புட்டு புட்டு வைக்கிறாரு. தமிழ்நாடு அரசு பட்ஜெட் சம்பந்தமாக பக்கம் பக்கமா வசனம் வந்து பேசுறாரு இல்லைங்களா பிரஸ் மீட்ல. ஆனால் ஏன் அதிமுக அப்படின்னு ஒரு வார்த்தையை குறித்து கூட பேச மாட்டாங்க? அதான் தான் பாருங்க, இன்றைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வதுதான் உண்மை.
2 இயற்கை பேரிடருக்கான இழப்பீடு மறுசீரமைப்பு நிவாரண தொகையாக 37,000 கோடி ரூபாய் கேட்டோம். தொடர்ந்து கேட்கிறோம். தந்தாங்களா? இல்ல. நாம் உரிமையோடு கேட்பதை தர மறுக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னா தெரியுமா? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். இதுதான் கள்ளக்கூட்டணி, இதுதான் கள்ளக்கூட்டணி. தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல, வெற்று சவாடால்.
ஓட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதற்காக, அதிலும் குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் போடுகின்ற பிரிகின்ற கூட்டணி பிரிகிற நாடகம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அப்படி ஒருவேளை அந்த கடுகளவை தாண்டி கொஞ்சம் முன்னாடி எதிர்க்கிறோம்னு வந்துட்டா,
शांत रहो, तुम्हारे घर ना ईडी आ जाए। शांत रहो, तुम्हारे घर ना ईडी आ जाए।
Many months later.
Bharatiya Janata கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அன்றைக்கு கூவத்தூர் ரெசார்ட்ல யாருப்பா இவங்களுக்கு எல்லாம் செலவு பண்ண போறீங்கன்ட்டு கையை தூக்குங்கன்னு கேட்கும்போது யாருமே முன்னாடி வரல. நான் பண்ற செலவு எவ்வளவு கோடி செலவானாலும் பரவாயில்ல, இபிஎஸ் தான் முன்னாடி வந்து கோடி கோடியா கொட்டினார்ன்ற ஒரு உண்மையும் சொல்லியிருக்காரு. அப்ப பாருங்க, கோடி கணக்குல 24 மணி நேரத்துக்கு 48 மணி நேரத்துக்கு கோடி கணக்குல வாரி இறைக்கிறதுக்கு கணக்கு வழக்கு இல்லாம அனாவசிய செலவு பண்றதுக்கு அவ்வளவு காசு வச்சிருக்காருன்னு சொல்லும் போது அப்ப மொத்தமா காசு எவ்வளவு வச்சுருப்பாரு? இந்த மாதிரி கேள்வி திமுக நிர்வாகி யாராவது ஒருத்தர் வெளியே வந்து இதை போல சொல்லியிருந்தாருன்னா ஆழாக்கு மேல கேட்டிருப்பாரு. ஆனா பாருங்க, இப்ப அதிமுக அப்படின்னு ஒரு பெயரை குறிப்பிட்டு கூட ஏன் பேசலங்க? அதை குறிப்பிட்டு தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, இவர்களுக்குள் இன்றைக்கும் ரகசிய உடன்படிக்கையில் கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, திமுக கட்சிக்குள்ள இருக்கிற A to Z நபர்களுக்கு எத்தனை வீடுன்ட்டு ஒரு டீடைல்ஸை வந்து சென்சஸ் ரிப்போர்ட் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுட்டு ஓப்பன் மேடையில சொன்னவங்க பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கவுன்சிலர் எம்எல்ஏ இருந்தா அவர் ஒரு வீட்டுல இருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜீன் அது.
தேசிய மகளிர் அணி தலைவிங்க அவங்க. அப்படி தேசிய மகளிர் அணி தலைவி பொறுப்புல இருக்கிற அவங்க கூட பாருங்க, ஏ வி ராஜு தெரிவித்த கருத்துக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கவே இல்லை. ஒரு வரி கூட பாருங்க, கடுமையான கண்டனங்கள் அதிமுகவுக்கும் இபிஎஸ்க்கும் தெரிவிக்கிறோம் சொல்லி சொல்லவே இல்லை. அப்ப சொன்னோம் இல்லைங்களா, சம்மந்தியும் சம்மந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாருமே ஒட்டுமொத்தமா ஒரே குட்டையில ஊறின மட்டைகளாக தான் இன்னைக்கும் ஊறி நிற்கிறாங்க. தமிழக மக்களை போற போக்கில் ஏமாற்றுவதற்காக நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற சமயத்தில் கூட்டணி பிரிந்ததை போல நடித்து
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
பாத்தீங்களா? கூவத்தூர் கொள்கை வீரர் முதல்வர் என்கின்ற பதவியில் வந்து அமர்வதற்காக அரும் பாடுபட்டு ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி உழைச்சி எப்பேற்பட்ட தியாகத்தை ராவோட ராவா செஞ்சு கொள்கையை சொல்றோங்க. ராவோட ராவா எப்பேற்பட்ட கொள்கையை அரங்கேற்றிருக்கான்னு சொல்லி கூவத்தூர்ல. அதனால பாருங்க, இவருக்கு இன்னொரு செல்ல பேரும் வந்து விழுது, கூவத்தூர் கொள்கை வீரர். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பாருங்க. கூவத்தூர் கொள்கை வீரரை பத்தி நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.